சப்த கன்னியர் வழிபாடு. சப்த கன்னியர்கள்: 1. ஸ்ரீ பிராமி, 2. ஸ்ரீ மகேஸ்வரி, 3. ஸ்ரீகவுமாரி, 4. ஸ்ரீவைஷ்ணவி, 5. ஸ்ரீஇந்திராணி, 6. ஸ்ரீவராகி, 7. ஸ்ரீசாமுண்டி முதலான 7 கன்னிகைகள். ஸ்ரீ பிராமி வழிபாடு. அம்பிகையின் முகத்திலிருந்து உருவானவர் பிராமி. மேற்கு திசைக்கான அதிபதி. கல்விக்கு அதிபதி கலைவாணி என்றழைக்கப்படும் சரஸ்வதி அம்சமாவாள். மாணவர்கள் படிப்பில் சிறக்க தினமும் 108 முறை பிராமி காயத்ரி மந்திரம் மேற்கு நோக்கி அமர்ந்து ஜபித்து வந்தால் வெற்றி நிச்சயம். பிராமியின் காயத்ரி மந்திரம்: ஓம் பிரம் சக்தியை வித்மஹே தேவர்நாயை தீமஹி தன்னோ பிராம்ஹி பிரசோதயாத். ஸ்ரீ மகேஸ்வரி வழிபாடு. மகேஸ்வரி அம்பிகையின் தோளில் இருந்து உருவானவள். ஈஸ்வரன் இவளது சக்தியால் தான் கொடியவர்களை சம்ஹாரமே செய்கிறார். வடகிழக்கு என்னும் ஈசானியம் திசையை நிர்வகித்து வருபவள். இவளது வாகனம் ரிஷபம் ஆகும். நமது கோபத்தை போக்கி சாந்தத்தை அளிப்பாள். மகேஸ்வரி காயத்ரி மந்திரம்: ஓம் ஸ்வேத வர்ணாயை வித்மஹே சூல ஹஸ்தாயை தீமஹி தன்னோ மகேஸ்வரி பிரசோதயாத். ஸ்ரீ கவுமாரி வழிபாடு. கவுமாரன் என்றால் குமரன். அம்பிகையின் இன்னொரு அம்சம் கவுமாரி. முருகனின் அம்சமே கௌமாரி. இவளுக்கு சஷ்டி, தேவசேனா என்ற வேறு பெயர்களும் உண்டு. கண் நோய் கண்டவர், அம்மை வந்தவர்கள் அம்மனை தூய உள்ளத்துடன் வணங்கி தீர்த்தம் பெற்று சென்றால் தீராத நோயும் தீர்ந்து விடுகிறது என்று பக்தர்கள் நம்புகின்றனர். தலவிருட்சமாக வேப்ப மரம் உள்ளது. கௌமாரியின் காயத்ரி மந்திரம்: ஓம் சிகி வாகனாயை வித்மஹே சக்தி ஹஸ்தாயை தீமஹி தன்னோ கௌமாரி பிரசோதயாத். ஸ்ரீ வைஷ்ணவி வழிபாடு. அம்பிகையின் கைகளில் இருந்து உருவானவள் வைஷ்ணவி. சகல சவுபாக்கியங்கள், செல்வ வளம் அனைத்தையும் தருபவளே வைஷ்ணவி. வைஷ்ணவியின் காயத்ரி மந்திரம்: ஓம் சியாம வர்ணாயை வித்மஹே சக்ர ஹஸ்தாயை தீமஹி தன்னோ வைஷ்ணவி பிரசோதயாத். ஸ்ரீ இந்திராணி வழிபாடு. இந்திராணி அம்பிகையின் அவதாரமாக தோன்றியவள். மணமாகாத ஆண்கள் இவளை வழிபட்டால், கன்னிப்பெண்கள் இவளை வழிபட்டால் மிக பொருத்தமான வரன் அடைவார்கள். இந்திராணியின் காயத்ரி மந்திரம்: ஓம் சியாம வர்ணாயை வித்மஹே வஜ்ர ஹஸ்தாயை தீமஹி தன்னோ ஐந்திரி பிரசோதயாத். ஸ்ரீ வராகி வழிபாடு. வராகி அம்பிகையின் பிருஷ்டம் பகுதியிலிருந்து உருவானவள். பன்றி முகத்தோடு காட்சியளிப்பவள். அம்பிகையின் முக்கிய மந்திரி ஆவாள். மிருக பலமும் தேவகுணமும் கொண்ட இவள் பக்தர்களின் துன்பங்களை தாங்கி காப்பவள். வராகியின் காயத்ரி மந்திரம்: ஓம் சியாமளாயை வித்மஹே ஹல ஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராகி பிரசோதயாத்.
ஸ்ரீ சாமுண்டி வழிபாடு. ஈஸ்வரனின் நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றியவள் சாமுண்டி எனும் பத்திரகாளி ஆனவள். தனது கோரமான முகத்தை மாற்றி சாமுண்டியாக ஆனவள். சாமுண்டி தனது 6 சகோதரிகளுடன் சேர்ந்து தாருகன் என்ற அரக்கனை அழித்தாள். சர்வ சக்திகளையும் கொண்டிருப்பவள். மனிதர்களுக்கும் தேவர்களுக்குமே வரங்களை அருளுபவள் இவளே. சாமுண்டி காயத்ரி மந்திரம். ஓம் கிருஷ்ண வர்ணாகை வித்மஹே சூலஹஸ்தாயை தீமஹி தன்னோ சாமுண்டா பிரசோதயாத். சப்த கன்னியர் வழிபாடு. நன்றி. வாழ்க வளமுடன்.